Hello friends, welcome to Darusha Samayal. இன்றைக்கி நல்ல மொறு மொறு மொறுன்னு எல்லா ஏஜுக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு snacks ஐட்டம் தான் பண்ண போகிறோம். நம்ம யூஸ்வலாக செய்கிற தட்டையோட சிஸ்டர்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க, மொறு மொறு மொறுன்னு இந்த ஸ்நாக்ஸை செஞ்சிடலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இனிமேல் கிறிஸ்பியாக ஏதாவது snacks கேட்டால் வீட்லேயே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தாங்க. ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் என்னோடய வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். முதல்ல நாம் சில பொருட்களை இடித்து சேர்க்கணும். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். அதை நல்லா 1 2 நாம் இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கொர கொரன்னு இருக்கணும். இப்போ இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதையும் 1 2 நாம் இடிச்சிக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ பெரிய சைஸ் மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதை மைதா மாவில் செய்ய விருப்பப்பட்டால் அதையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். கூடவே நாம் இடித்து வச்சுருந்த மிளகு சீரகம் பொடி அதையும் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்காக நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை அப்படின்னா மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்காக ஆரிகானோ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட ஓமம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இதை கையில் வச்சு ஓரளவுக்கு நம்ம க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ இன்னும் நல்ல வாசனையாகவும் மணமாகவும் இருக்கும். 1 2 நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக க்ரஷ் பண்ணால் போதும். இப்போ அப்படியே இதோட சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் ஒரு நல்லா கலந்து விட்டுடலாம். மாவோட எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி அந்த ஹெர்ப்ஸ் எல்லாம் நல்லா வந்து அந்த வாசனை வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கையை வச்சு அழுத்தம் கொடுத்து. இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சூடான எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் நெய் ஃப்ளேவர் பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா சூடாக சேர்த்தோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம முறுக்கு மாவுலாம் பிசவும் இல்லையா, அந்த மாதிரி தான். அந்த சூட்டோடய நல்லா வந்து நம்ம ஓரளவுக்கு சுற்றி சுற்றி இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக சூடு வந்து கம்மியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து மாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கட்டிகள் எல்லாத்தையும் உடச்சிட்டு எல்லா மாவுலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம இந்த மாதிரி நல்லா வந்து மாவை அழுத்தம் கொடுத்து இதே மாதிரி பிசைஞ்சோம் அப்படின்னா ஈவனாக எல்லாத்துலேயும் வந்து எண்ணெய் கலந்துரும்.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மாவை நாம் இந்த மாதிரி இறுக்கி பிடிச்சோம் அப்படின்னா பிடிக்கிற பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம இதில் சூடான தண்ணி சேர்த்துக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடான தண்ணியாக சேர்த்துக்கலாம். சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக கிடைக்கும். நம்ம வந்து ரொம்ப நேரம் பிசையவும் வேண்டாம், ரொம்ப நேரம் வந்து நம்ம அதை ஊற வைக்கணுன்ற அவசியமும் இல்லை. நல்லா சாஃப்டாக ஆயிரும் ஒரு 5 நிமிஷத்துலேயே. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டான சப்பாத்தி பதத்துக்கு மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா மாவு கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி உள்வாக்கில் நான் ஒரே விரலை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி தேய்ச்சிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்தா மட்டும் போதும். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம மேலே லைட்டாக ஆயில் சுற்றி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். சுடு தண்ணியில் பிசைஞ்சோம் அப்படின்னா தட்டு வச்சு மூடுறப்போ ஆவிப்படும். அதுக்காக ஈரத்துணியை மேலே போட்டு கவர் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் நெய்யும் நம்ம சேர்த்துக்கலாம். எது விருப்பமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு அதையும் சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இது நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம மாவு வந்து நல்லாவே சாஃப்டாகிடுச்சு. அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நல்லா மாவை பிசைஞ்சிட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ரோல் பண்ணிவிட்டு குட்டி குட்டி உருண்டைகளை நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம என்ன சைஸில் சப்பாத்தி தேய்க்கணும்னு விருப்பப்படுறோமோ அந்த சைஸில் வந்து நம்ம மாவை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு மீடியம் சைஸில் தேய்க்கிறேன் அப்படின்றனால இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நாம் இதுக்கு மேலே எண்ணெயோ இல்லை மாவோ ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம தேய்க்கலை. அந்த மாவை அப்படியே தான் டேரெக்டாக தேய்க்கிறோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் பொறுமையாக திருப்பி போட்டு திருப்பி போட்டு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா தின்னாக நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம ரோல் பண்ணி செய்கிறப்போ கரெக்டாக ரோல் பண்ணுறதுக்கு வரும். ரொம்ப திக்காக தேய்ச்சிட்டோம் அப்படின்னா ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கட் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா மெலிசாக தேய்ச்சாச்சு.
இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இருக்கணும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுகளையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம தேய்ச்சி எடுத்த மாவுகள் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, எண்ணெயும் கார்ன்ஃப்ளவரும் ஊற்றி அந்த பேட்டரை வந்து இதுக்கு மேலே ஒவ்வொரு ஸ்பூனாக ஊற்றி நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுடலாம். நல்லா தடவி விட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஆல்ரெடி நம்ம தேய்ச்சி வச்சுருந்த இன்னொரு லேயரை வந்து நம்ம இது மேலே வச்சிடலாம். நல்லா விரலை வச்சு நம்ம தேய்க்கிறப்போ அதுக்குள்ளே ஏர்லாக்காக இருந்தாலும் அது வெளியே வந்துடும். அதனால் ப்ரெஷ் எதுவும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி விரல்கள் வச்சு நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுறப்போ ஒரு சப்பாத்திக்கும் இன்னொரு சப்பாத்திக்கும் நடுவில் ஏதாவது கேப் இருந்தாலும் ஏர் ஃபில்லாக இருந்தாலும் அது வந்து வெளியே ரிலீஸ் ஆகி வந்துடும். அதனால் கைகள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம ஏர் ரிலீஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்ம ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் 5 லேயர் வச்சு பெரிய சைஸில் தான் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறேன். சப்போஸ் இவ்வளோ பெருசு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2 லேயர் 3 லேயர் அதோடு கூட ஸ்டாப் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கூட செஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து சைட்ஸ் எல்லாம் நல்லா லாக் ஆகுற மாதிரி நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 2 கார்னர்ஸையும் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே வந்து ஈவன் சைஸஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லாமே வந்து ஈவனாக வரும். இந்த மாதிரி லேயர் லேயராக நமக்கு பீசஸ் கிடைக்கும். இப்போ இந்த வெளியே இருக்க லேயர் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணி அது கீழ் பக்கமாக வர மாதிரி வச்சு அது மேலே வந்து நாம் தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்க்கிறப்போ அதோட ரோல் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக லாக் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டான ஷேப்பில் வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பெரிய சைஸ், நான் 5 லேயர் வச்சதுனால இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. சப்போஸ் சின்ன சைஸாக வேணும் அப்படின்னா நம்ம ஒரே ஒரு இதில் வந்து ரோல் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா 2 லேயர் வச்சு ரோல் பண்ணாவும் கரெக்டாக இருக்கும். நம்ம எண்ணெயில் பொரிக்கிறப்பவும் அந்த லேயர் இருக்கு இல்லையா, நம்ம லாக் பண்ணோம் இல்லையா, அந்த லேயர் வந்து மேலே இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து எண்ணெயில் போடணும். இல்லை அப்படின்னாலும் அந்த லாக் வந்து ரிலீஸ் ஆயிரும். ஸோ எண்ணெயில் போடுறப்போ அந்த லாக் பண்ண லேயர் மேலே இருக்கிற மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடான எண்ணெயில் போடுறப்ப தான் கரெக்டான அந்த ஷேப், கிறிஸ்பினஸ் எல்லாமே வரும். இல்லை அப்படின்னா நமத்து போன மாதிரி இருக்கும். அதனால் ஒவ்வொரு தடவையும் போடுறப்பவும் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. போட்ட உடனே அதுவே இந்த மாதிரி நல்லா கொதித்து ஒரு 30 செகண்ட்ஸ்குள்ளேயே மேலே நல்லா கிறிஸ்பியாக எந்திரிச்சு வந்துடும்.
ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பார்த்திங்களா, நல்லா எந்திரிச்சு வந்துருச்சு. இப்போ நாம் ஒரு ஜல்லி கரண்டியை வச்சு லைட்டாக உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும். அந்த சூட்லேயே அது வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிரும். ஓரளவுக்கு ஒரு பக்கம் கொஞ்சம் திக்காக கிறிஸ்பியாக ஆக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம வந்து இதை திருப்பி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம போடுறப்போ லேயர் லேயராக இருக்கிறதுனால பிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. முதல்ல போடுறப்போ தான் நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நாம் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்ல சூடாக கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக ஓமம் எல்லாம் போட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆரிகானாலாம் போட்டதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் கருக்கு முறுக்குன்னு. நான் இன்றைக்கி பெரிய சைஸில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸ் விருப்பமோ அதுக்கு ஏற்ற மாதிரியும் செஞ்சுக்கலாம். இவ்வளோ க்ரன்ச்சியாக இருந்தால் குழந்தைங்க விட்டு வைப்பாங்களா? நமக்கே சாப்பிடணும்னு டெம்ட் ஆகும். வெயிட் பண்ணாமல் டக்குன்னு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then bye, take care.